பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக. வலையாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. வஸ்ஸஃபி வல் வத்ர், இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக. வல்லைலி இதா யஸ்ர், செல்லும் போதுள்ள இரவின் மீது சத்தியமாக.
கல் ஃபீ தாலிக அஸமுல் லிதி ஹிஜ்ர்,
இதில் அறிவுடையவருக்கு சத்தியம் இருக்கின்றதல்லவா?
அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் இரம தாத்தில் இமாத்.
தூண்களையுடைய இரம் எனப்படும் ஆது சமுதாயத்தை உமது இறைவன் எவ்வாறு ஆக்கிவிட்டான் என்பதை நீர் சிந்திக்கவில்லையா?
அல்லதீ லம் யுக்லக் மித்லுஹா ஃபில் பிலாத்.
அவர்களைப் போல் ஒரு சமுதாயம் எந்த ஊரிலும் படைக்கப்படவில்லை.
வதமூத அல்லதீன ஜாஃபுஸ் ஸக்ர ஃபில் வாத்.
பள்ளத்தாக்கில் பாறைகளை குடைந்து வசித்த சமூத் சமுதாயத்தையும்.
வஃபிர்அவுன தில் அவ்தாத்.
பெரும் படைகளை கொண்டிருந்த ஃபிரௌனையும் என்ன செய்தான் என சிந்திக்கவில்லையா?
அல்லதீன தகவ் ஃபில் பிலாத்.
அவர்கள் தமது ஊர்களில் வரம்பு மீறினர்.
ஃபஅக்தரு ஃபீஹல் ஃபஸாத்.
அங்கு அதிக அளவு குழப்பம் விளைவித்தனர்.
ஃபஸஃப்ப அலைஹிம் ரப்புக சௌத அதாப்.
எனவே உமது இறைவன் அவர்களுக்கு எதிராக வேதனையின் சாட்டையை போட்டான்.
இன்ன ரப்பக லஃபில் மிர்சாத்.
உமது இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான்.
ஃபஅம்மல் இன்சானு இதா மஃப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வனஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன்.
மனிதனை அவனது இறைவன் கண்ணியப்படுத்தி அவனுக்கு அருள் புரிந்து சோதிக்கும் போது எனது இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என்று கூறுகிறான்.
وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن.
ஆனால் அவனுக்கு வாழ்வாதாரத்தை குறைவாக கொடுத்து இறைவன் சோதிக்கும் போது என் இறைவன் என்னை இழிவுபடுத்திவிட்டான் என்று கூறுகிறான்.
كلا بل لا تكرمون اليتيم.
அவ்வாறல்ல, நீங்கள் அனாதையை கண்ணியப்படுத்துவதில்லை.
ولا تحاضون على طعام المسكين.
நீங்கள் ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு தூண்டுவதும் இல்லை.
وتقولون التراث أكلا لما.
பிறருடைய வாரிசு சொத்துக்களையும் சேர்த்து உண்கிறீர்கள்.
وتحبون المال حبا جما.
அளவு கடந்து செல்வத்தை நேசிக்கிறீர்கள்.
كلا إذا دكت الأرض دكا دكا.
ஆனால் பூமி தூள் தூளாக ஆக்கப்படும் போது.
وجاء ربك والملك صفا صفا.
உமது இறைவனும் அணி அணியாக வானவர்களும் வரும்போது.
وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى.
அன்று நரகம் கொண்டு வரப்படும். அன்றுதான் மனிதன் படிப்பினை பெறுவான். அந்த படிப்பினை அவனுக்கு எங்கே பயனளிக்கப் போகிறது?
يقول يا ليتني قدمت لحياتي.
எனது இந்த வாழ்வுக்காக நான் நற்செயல்களை முற்படுத்தி இருக்க வேண்டுமே என கூறுவான்.
فيومئذ لا يوثق وثاقه أحد.
அன்று இறைவன் வேதனை செய்வது போல் எவராலும் வேதனை செய்ய முடியாது.
ولا يوثق وثاقه أحد.
அவன் இறுக்கி கட்டுவது போல் யாராலும் கட்ட முடியாது.
يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عباد وادخلي جنة.
நிம்மதி அடைந்த ஆன்மாவே, திருப்தியுடனும் பொருந்திக் கொள்ளப்பட்ட நிலையிலும் உன் இறைவனிடம் திரும்புவாயாக. என் அடியார்களுடன் இணைந்து கொள்வாயாக. எனது சொர்க்கத்தில் நுழைவாக என இறைவன் கூறுவான்.
صدق الله العظيم.